ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சுண்டலியோட பயத்தை பற்றின கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு முனிவர் ஒரு குடிசையில் தங்கியிருந்தார். அது பக்கத்துலேயே ஒரு சின்ன மலை ஒன்று இருந்துச்சு. அந்த மலை அடிவாரத்தில் ஒரு எலி ஒன்று வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த காட்டில் பூனையோட நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால எலிக்கு ரொம்ப பயம். ஒரு நாள் பூனையோட பிடியிலேருந்து தப்பிச்சு சுண்டெலி வந்து அந்த ஆசிரமத்தில் இருக்க முனிவர்கிட்ட போச்சு. முனிவர் அதை பார்த்ததுமே ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லி கேட்டார். பயப்படாதன்னு சொல்லி ரொம்ப ஆறுதலும் சொன்னார். நான் உனக்கு என்ன உதவி வேணுமோ செய்கிறேன், நீ பயப்படாமல் என் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி முனிவர் சொன்னார். அதுக்கு பூனை சொல்லுது, சுவாமி, நான் பூனைகளை கண்டு ரொம்ப அதிகமாக பயப்படுறேன். என்னையும் ஒரு பூனையாக மாற்றிட்டா நான் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுண்டெலி சொல்லுது. முனிவர் சிற்றெலியை ரொம்ப பெரிய பூனையாக மாற்றிடுறாரு. ஒரு மாதம் பூனை வந்து திரும்பி வரவே இல்லை. ஒரு மாதம் கழித்து திருப்பியும் பூனை அந்த முனிவரை பார்க்க வருது. சுவாமி, பூனையாக இருக்கிறதுலையும் ரொம்ப பிரச்சனை, என்னைய ஓநாய்கள் வந்து விரட்டிகிட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி பூனை சொல்லுது. அப்போ பூனையோட எண்ணத்தை அறிஞ்ச முனிவர் வந்து அதை ஒரு ஓநாயாக மாற்றிடுறாரு. ஓநாயாக சந்தோஷமாக திரும்பி போகுது. ஒரு மாதம் கழித்து திருப்பியும் முனிவர் முன்னால் வந்து நின் நிற்கிது அந்த ஓநாய். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி முனிவர் கேட்குறாரு. கரடிகள் ரொம்ப தொல்லை கொடுக்குதுங்க அப்படின்னு ஓநாய் சொல்லுது. உடனே ஓநாயை ஒரு கரடியாக மாற்றி அனுப்பி வைக்கிறாரு. திருப்பி ஒரே மாதத்தில் கரடி திரும்ப முனிவர்கிட்ட வந்துடுது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி முனிவர் கேட்குறாரு. சிறுத்தைகள் என்னை ரொம்ப கடிக்க வருதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. முனிவர் அதை ஒரு சிறுத்தையாக மாற்றி அனுப்புகிறாரு. அப்போவும் ஒரு மாதத்தில் திருப்பியும் முனிவரை பார்க்க சிறுத்தை திரும்பி வருது. சிங்கங்கள் வந்து என்னை காட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ முனிவர் வந்து ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பலசாலிகள் வந்து ஒரே காட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த சிங்கத்தோட எண்ணம் அப்படின்னு சொல்லி சிறுத்தை சொல்லுது. முனிவர் அதை ஒரு சிங்கமாக மாத்துறாரு. சிங்கம் ஒரு மாதம் கழித்து, சாமி, நரகத்துல இருந்து ஒரு அரசன் என்னைய பிடிச்சிட்டு போயிட்டான், தப்பிச்சோம் பழச்சோன்னு நான் மட்டும் தப்பிச்சு ஓடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. முனிவர் சிங்கத்தை ஒரு ராஜாவாக ஆக்குனாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் அந்த ராஜா திருப்பி முனிவரை பார்க்க வரவே இல்லை. ஆறு மாதம் கழித்து அரசன் வந்து கிழிஞ்ச துணிமணிகளோட முனிவரை பார்க்க வந்தான். என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி முனிவர் கேட்குறாரு. எதிரி நாட்டு அரசன் போர் தொடுக்கிறான், எனக்கு போர் செய்யவே பயமாக இருக்குது. இருந்தாலும் என் சார்பில் எல்லாருமே போர் புரிஞ்சாங்க. கடைசியில் எதிரிகள் அரண்மனைக்குள்ளே புகுந்து என்னை கைது செஞ்சு பாதாள சிறையில் அடைச்சிட்டாங்க. நான் தப்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்கிறாரு. இப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும், உன்னோட எதிரி நாடு கூட போராடணுமா அப்படின்னு சொல்லி முனிவர் கேட்குறாரு. அந்த அரசன் அமைதியாக இருக்கிறான். முனிவர் சொன்னார், சித்தெலியாக இருந்த போதும் உன்னை அரசர் வர உயர்த்தினேன், ஆனாலும் உனக்குள்ளே இருக்கிற அந்த எலித்தன்மை மாறவே இல்லை. இன்னும் நீ அதே பயத்தோடையே தான் இருக்கிற. இனி நான் உனக்கு என்னதான் உதவி செஞ்சாலும் அது உனக்கு உதவவே உதவாது. இதுவரைக்கு எலியோட மனசையே வச்சிட்ருக்கிற நீ இனியும் எலியாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி அரசனை எலியாக மாற்றிடுறாரு முனிவர். சுட்டீஸ், இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நாம் என்னதான் அடுத்தவங்க மாதிரி வேஷம் போட்டாலும் நம்மளோட இயல்பான தன்மையை நம்மளால் மாற்றவே முடியாது. அது எப்போதாவது வெளியே வந்துடும் நம்மளோட இயல்பான குணாதிசயங்கள். அதனால் மற்றவங்க மாதிரி மாற முயற்சி பண்ணாமல் நாம் நாமளாகவே இருக்கிறது தான் நல்லது.